நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் எல்லாரும் நான் திரும்ப அழுத்தி சொல்கிறேன், உதாசீனப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். உதாசீனம் அப்படிங்கிற ஒரு குணமே என்கிட்ட இல்லைன்னு சொல்லி யாராலையும் மார்த்தட்டி சொல்லவே முடியாது, வாய்ப்பே இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அது வந்து நம்ம நம்மளை அறியாமையே செஞ்சுருக்கிறோம். உதாசீனப்படுத்துறது அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது நமக்கு முன்னாடி இருக்கிற மனிதர்களையோ அல்லது ஜீவராசிகளையோ அவமரியாதையாக நடத்துறது, அசிங்கமாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது, கேவலமாக நடத்துறது, இப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி கிடையாது. உயிருள்ள பொருட்களாக இருந்தாலும் உயிர் இல்லாத பொருட்களாக இருந்தாலும் நாம் வந்து நிறைய உதாசீனங்களை நம்ம வாழ்க்கையில் நம்மளையே அறியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில உதாரணங்களை மட்டும் சொல்கிறேன், கேட்டால் நீங்களே கூட சிரிப்பீங்க. பள்ளிக்கூடத்தில் போயிட்டு வர மாணவர்கள் மாணவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பள்ளி புத்தக பையை நிதானமாக வைக்க மாட்டாங்க, வீசி எறிவாங்க. நான் செஞ்சுருக்கேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே வாசல்லேருந்து அந்த பையை விட்டு எறிவேன். அது போய் செவுத்துல தட்டி எழுந்து நிற்கிறத பார்க்குறது ஒரு வேடிக்கை. அந்த வயசில் அது நமக்கு தெரியல, ஒரு விளையாட்டாக நினச்சி நம்ம பண்ணிட்டோம். பட்டு தெரிஞ்சதுக்கப்புறமா தானே நிறையா விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். சுட்டாதான் அது நெருப்புங்கிறது சுட்டதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். மற்றவங்க சொல்லும்போது விளையாட்டாக நினச்சிக்கிட்டு இருப்போம் நாம். அந்த மாதிரி நிறைய சில வித உதாரணங்களை மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற விஷயங்களை உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து இதுக்கு மேலே அந்த மாதிரி நம்ம செய்யாமல் நிதானமாக நல்ல முறையில் நாம் நடந்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்போ வந்து குளிக்கிறதுக்கு போகிறோம், இல்லை முகம் கை கால் கழுவ போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த மக்கை நாம் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுவோம். பயன்படுத்திட்டு திரும்ப வந்து நிதானமாக அந்த பக்கெட்டில் வைக்க மாட்டோம். அப்படி ஒரு சொலட்டு சொலட்டி பக்கெட்டுக்குள்ளே போய் விழுற மாதிரி வீசுவோம். நம்மளுக்கு வந்து அது விளையாட்டு. கரெக்டாக போய் விழுதா இல்லை சப்புன்னு விழுவுதா அப்படின்னு பார்க்குறதுல ஒரு அல்ப சந்தோஷம். பர்ஸை எடுத்து யூஸ் பண்ணுறோம். அதை வந்து தேவையானதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறமா மேஜையிலையோ டீப்பாயிலையோ இல்லை உட்கார்ற சேர்லேயோ சோஃபாலேயோ வைக்கும்போது மெதுவாக வைக்க மாட்டோம், அப்படி தூக்கி எறிவோம். அது ஒரு விளையாட்டுத்தனம். காரில் போகிறவங்களா இருந்தாக்க காசோ அல்லது கார்டோ பயன்படுத்தினதுக்கப்புறமா நார்மலாக எல்லாத்துக்கும் அந்த பழக்கம் வந்து டேஷ்போர்டில் வைக்கிறது. அதை வந்து நிதானமாக வைக்க மாட்டோம், அப்படி தூக்கி எறிவோம்.
இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் உட்காந்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு தெரியும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்தில் உயிர் உள்ள ஜீவராசிகளுக்கும் உயிரற்ற பொருட்களுக்கும் தன்மானம், உணர்வுகள் இருக்கின்றன. எந்த வகையிலையாவது அதை மனசு கோணும்படி நாம் செயல்படுத்தணும் அப்படின்னா அதற்கான பிரதிபலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை அந்த கணமே பிரபஞ்சத்தில் விதைச்சிடுறோம். நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதே ஒரு கெட்ட விஷயங்கள் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அடுத்த கணமே அது நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, நல்ல விஷயமும் நடந்திருக்கு, கெட்ட சம்பவமும் நடந்திருக்கு. அதனால் நல்லதையே நினைப்போம். யாரையும் எவைகளையும் உதாசீனப்படுத்தாமல் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழுவோம். வாழ்க வளமுடன்.